வணக்கம், நாகை மீனவன். இன்னைக்கு நம்ம நாகப்பட்டினம் துறைமுகத்துக்கு நாகப்பட்டினத்தில் ஸ்பெஷலான ஒரு செலிப்ரிட்டி வந்திருக்காங்க நம்மளை மீட் பண்ணுறதுக்காக. அவங்க யார் அப்படின்னா இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும், வில்லேஜ் ஃபுட் சஃபாரியோட நம்ம சுப்பு தம்பி நம்மளை மீட் பண்ணுறதுக்காக வந்திருந்தாப்புல. அவங்களுக்காக நம்ம துறைமுகத்தில் நம்ம சங்கு கறி வாங்கியிருக்கோம். சங்குனா இதை வந்து நீங்கள் ஸ்பெஷலாக ஒரு சிகப்பு கலரில் இருக்குங்க இந்த சங்கு. இந்த சிகப்பு கலரில் இருக்கிற சங்கு பேரை வந்து நம்ம கெவுளி பாத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கெவுளி பாத்திரத்தை சூப்பராக ஒரு கிரேவி சமைச்சு நம்ம சுப்பு தம்பிக்கும் அவங்க கூட வந்த டீமுக்கும் நம்ம ஒரு சின்னதாக ஒரு விருந்து வைக்கிறோங்க. ஏன் இந்த சின்னதாக விருந்துனா, அவங்க ஒரு முக்கியமான வேலையாக வெளியே கிளம்புற வேலையும் இருக்குங்கிறதுக்காக இங்கே வந்து நம்ம வந்து இந்த சமையலை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த சமையலை சாப்பிட்டு பார்த்துட்டு அவங்களும் ரொம்ப திருப்தியாக போகணுங்கிறதுக்காக நான் என் கையால் அம்மாவோட ஸ்டைலில் ஃபோன் பண்ணி அம்மாட்ட கேட்டு அம்மா எப்படி சமைப்பாங்களோ அதே மாதிரி இந்த சங்குக்கறியை சமைச்சிருக்குங்க. சங்குக்கறி எப்படி இருந்துச்சு அப்படின்னுங்கிறத உண்மையாகவே சுப்பு தம்பியே சொல்லுவாப்புல village food safari சேனலில். அதோட முழு வீடியோ அவங்க சேனலில் வருங்க. கண்டிப்பாக பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அதில் பார்த்து.
நல்லா சுட சுட சோறு வட்டிச்சு அப்படி சங்கு கறி கிரேவி வச்சு அங்கே பாருங்க, அப்படியே கும்பு கும்பலாக வச்சாச்சு அங்கங்கே. வேணுங்கிறவங்க வாரி அப்பளம் நான் விரும்பி எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. இப்போ இதில் எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு எனக்கும் தெரியல. ஆரம்பிப்பானா சாப்பிடுங்கண்ணா, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சமைச்சது நானே சொல்லக்கூடாது, நல்லா இருக்கு. ஆனால்
இருங்க, நான் சொல்கிறேன் இருங்க. முதல் சாப்பாடு, அப்புறம் கொஞ்சம்
ஏ
கிரேவி கொஞ்சம் எச்சா
வச்சிரு இங்கே
கறி இருக்கு பாருங்க, நல்லா இது மாதிரி நல்லா பெத்த பீஸாக எடுத்துக்கணும். யார் பெத்த பீஸுன்னு கேட்கக்கூடாது.
நான் இங்கே வச்சு எடுக்கிறேன்.
நல்லா கறி அப்படி உள்ளே வச்சு சாப்பாடு உள்ள வச்சு.
பாஸ்வேர்டு
எப்படியாடா யூடியூபுக்கு இப்படி
ஆ
கறிலாம் நல்லா வந்திருக்குப்பா.
கறி அருமையாக இருந்திருக்கு.
அரிசி கொஞ்சம் இது
இந்த கறி எப்படின்னா சாப்பிட்டா அப்படியே தெரியுது, அப்படியே கடிச்சு திங்கிறது இந்த நல்லா தெரியுது. அப்படியே நல்லா கடிச்சு முன்னு சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. செம்மையான சூப்பராக இருக்குது. நான் கூட பயந்தேன், என்னடா காரத்தூள் போடலான்னா குழம்பு மசாலா தூள் போடல, எப்படி இருக்க போதுன்னு நினச்சேன்.
சரி, இன்னும் கொஞ்சம் நேரம் சரிண்ணா.
சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது.
குருமா தான் பத்தாது போல.
கிரேவி தான்.
வேறு பேசுங்க.
ம். சரி, முடிச்சிடுவோம்.
ஆ முடிச்சிடும்.
ம், அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நீங்களும் இதே மாதிரி வந்து நாகப்பட்டினம் வந்தீங்கன்னா உங்களும் நான் பார்த்துட்டு சரி.
நாகை மீனவன் நான்.
ஐயோ. சரி, ஓகே.